வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு நான் எழுதின ஒரு பாட்டை படிக்க போகிறேன். பாட்டு எப்படின்னா, காதல் தோல்வி சம்பந்தப்பட்ட பாடல். வலியிலே கொடிய வலி காதல் வலி, வழியிலே சிறந்த வழி புத்தன் வழி. வலியிலே கொடிய வலி காதல் வலி, வழியிலே சிறந்த வழி புத்தன் வழி. ஆசைகள் அதிகமாய் வைத்ததால் தான் அவதிகள் அத்தனையும் வந்ததடா. ஆசையை ஓரம் கட்டி வாழ்ந்ததால் தான் புத்தனும் உலகமாக நானானடா. வலியிலே கொடிய வலி காதல் வலி, வழியிலே சிறந்த வழி புத்தன் வழி. மீசமுளைச்ச நாள் முதலா மனதுக்குள் ஆசைகள் ஊற்றெடுக்கும். பருவ பொண்ண பார்த்து புட்டா பாலைவனம் கூட பூத்து குலுங்கும். ஆசைப்பட்ட பொண்ணு ஒருத்தி அல்லும் பகலும் கனவில் வந்தாள். கண் விழிச்சி தேடுறப்ப மேகம் போல் கலைந்து சென்றாள். வலியிலே கொடிய வலி காதல் வலி, வழியிலே சிறந்த வழி புத்தன் வழி. ஆசைகள் அதிகமாய் வைத்ததால் தான் அவதிகள் அத்தனையும் வந்ததடா. ஆசையை ஓரம் கட்டி வாழ்ந்ததால் தான் புத்தனும் உலகமாக நானானடா. வெட்ட வெளியில் நட்ட மரம் ஒன்று நீரின்றி வாடுகிறதே. வர்ண பகவான் பார்வைப்பட்டால் வாடுமரம் மீண்டும் வளர்ந்திடுமே. மண் பார்த்து நடந்ததனால் மனதில் இடம் பிடித்தாளே. மதி இழந்து அலைந்ததனால் அவளை நான் இழந்தேனே. மீண்டும் அவள் வருவாளா, என் மனதை தொடுவாளா? இந்த வலி தீரலியே, செல்லும் வழி புரியலியே. வலியிலே கொடிய வலி காதல் வலி, வழியிலே சிறந்த வழி புத்தன் வழி. ஆசைகள் அதிகமாய் வைத்ததால் தான் அவதிகள் அத்தனையும் வந்ததடா. ஆசையை ஓரம் கட்டி வாழ்ந்ததால் தான் புத்தனும் உலகமாக நானானடா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த பாட்டில் குற்றங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.